அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாள் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது, மாலை மூன்று முப்பதிலிருந்து நான்கு முப்பது. கெளரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது, மாலை ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது. எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை தாலி கயிறு மாற்றலாமா? கண்டிப்பாக மாற்றக்கூடாது. அப்போ யாரெல்லாம் இந்த நாளில் தாலி கயிறு மாற்றலாம் அப்படின்னா ஒரே காரணம், உங்களுடைய மாங்கல்ய கயிறு அறுந்து விழுந்தால் மட்டுமே இந்த நாளில் மாற்றிக்கொள்ளலாம். மற்றபடி ஜூன் மாதத்தில் தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அதோட லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தாலி கயிறு மாற்றுவதற்கு உகந்த நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். உகந்த திதிகள் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி, தசமி திதிகள். உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்றுவதற்கு உகந்த நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு. நண்பகல் பனிரெண்டு மணிக்கு மேல் மாலை நேரங்களில் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. திருமண நாள், பிறந்த நாள் மற்றும் பிற விசேஷ நாட்களில் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. இது குறித்து வேறு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.